இன்றைய சமையலுக்காக எங்கள் வீட்டு தோட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட கறிக்காய்கள் பாருங்க. முளைக்கீரை நாமளே பயிர் பண்ணி எடுத்தது. சுவை மிகுந்ததாக கண்டிப்பாக இருக்கும். எந்த பூச்சிக்கொல்லியும் போடலை. இயற்கை விவசாயத்தில் விளைந்த கீரை. கத்திரிக்காய், இது மாதிரி கத்திரிக்காயை ரொம்ப சின்னதாக இருக்கும்போது பறித்து சாப்பிட்ணும். அதுக்கு தான் மருத்துவ குணம் ரொம்ப அதிகம். முத்த விட்டு சாப்பிடக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். நீங்கள் கடையில் வாங்குகிற பீர்க்கங்காய் இந்த கலர் இருக்காது, ஒரு மாதிரி சாம்பல் பச்சை கலந்த நிறம். இதுதான் உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியது. பீர்க்கங்காயில் துவையல் பண்ணலாம், சட்னி பண்ணலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். கூட்டு கூட வைக்கலாம். அடுத்தது புடலங்காய். புடலங்காயும் பாருங்கள், இது மாதிரி மெலிசாக இருக்கும் பொழுதே, பிஞ்சாக இருக்கும் பொழுதே நம்ம பறித்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் இதுவும் அப்படி தான். எவ்வளோக்கு எவ்வளோ பிஞ்சாக நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கும். ஆக எந்த பணியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான கறிகாய்களை நீங்களே உற்பத்தி பண்ணி சாப்பிடும்பொழுது அது தரக்கூடிய ஆனந்தம் அளவிட முடியாது. தேகமும் ஆரோக்கியம் பெறும், மனசும் ஆரோக்கியம் பெறும். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அற்புதமான இயற்கை சார்ந்த வாழ்வியலை நாம் பிராப்தமாக பெறலாம். நன்றி, வணக்கம்.